ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் லூனாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராசி பலனை பத்தி தாங்க சொல்ல போறேன். வாங்க பார்க்கலாம். மேசம், மூக்கு கீழே இருக்க பஞ்சாயத்து கிணறு தான் உங்களுக்கு பிரச்சனையே. அதை கொஞ்சம் மூடிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ரிஷபம், ரீல்ஸ் பார்க்கறத குறைச்சிட்டு போய் வேலையை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உருப்படுவீங்க. மிதுனம், புதுசா வாங்கின ஷூல எதிர்பாராம மிச்ச சாணி மாதிரி வாழ்க்கையில பிரச்சனை தேடி போய் விழுவீங்க. கடகம், சம்மர்ல போன கரண்ட் மாதிரி வாழ்க்கை கடுப்பா போகும். சிம்மம், எம்டி ஃப்ரிட்ஜ் எப்படி 10 வாட்டி ஓபன் பண்ணி பாக்குறீங்களோ அதே மாதிரி வாழ்க்கையும் எம்டியா தான் இருக்கும். கன்னி, உங்க வாழ்க்கை ஆன்லைன் ஆர்டர் மாதிரி ஆசைப்படுறது ஒன்னா இருக்கும், கிடைக்கிறது ஒன்னா இருக்கும். துலாம், கழுவு மருந்த டிஃபன் பாக்ஸ் மாதிரி உங்க வாழ்க்கை ரொம்ப நாறி போயிருக்கும். விருச்சகம், உங்க வாழ்க்கை கோயில தொங்குற மணி மாதிரி போற வரவெல்லாம் அடிச்சிட்டு போவான். தனுசு, ஜோடி இல்லாத செருப்பு மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு ஜோடி அமையவே அமையாது. மகரம், உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா ஃபியூஸ் போன